ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் ஒரு பெரிய போர் பதற்றமானது போயிட்டு இருந்த டைம்ல ஈரான் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு விஷயத்த, இப்படி எல்லாம் நடக்குமான்னு நினச்ச ஒரு விஷயத்த நேற்று பண்ணிட்டாங்க. இஸ்ரேலோட ஏர்பேஸை டைரக்டாக ஈரான் அடிச்சுட்டாங்க. ஈரானோட பாலிஸ்டிக் மிசைல்ஸும் ட்ரோன்ஸும் இஸ்ரேலோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள நுழைஞ்சு இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை தோற்கடிச்சு அந்த பேஸை சக்ஸஸ்ஃபுல்லாக அடிச்சிருக்கு. ஈரானுக்கு இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுது. அப்படின்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவில் ஒரு போரானது உருவாகுமா? இஸ்ரேலுக்கு சார்பா, இஸ்ரேலுக்கு ஆதரவா ஈரானோட ஒரு சில ட்ரோன்களை அமெரிக்காவும் சுட்டு வீழ்த்தினதா அமெரிக்கா சார்பில் இருந்து ஒரு தகவலானது வெளியில வந்திருக்கு. அப்படின்னா மூணாம் உலக போரானது தொடங்கிருச்சா? இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்த்துலாம். ஸோ பேசி நேரத்தை வீணடிக்காம வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் எல்லாருக்கும் இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. சரியா ஏப்ரல் ஒன்னாம் தேதி ஈரானோட தூதரகம் மேல இஸ்ரேல் நடத்தின ஒரு தாக்குதலுக்கு ஈரான் இன்னைக்கு பழி வாங்கிட்டாங்கன்னு சொல்லலாம். ஈரான் அவங்க கிட்ட இருக்க மீடியம் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல்ஸையும் அதிகமான ட்ரோன்ஸையும் இஸ்ரேலோட ரமோன் ஏர்பேஸுக்கு எதிராக ஏவி இருக்காங்க. ஏன் இந்த ஒரு ஏர்பேஸை மட்டும் ஈரான் குறி வச்சு அடிச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த எம்பசி மேலே நடந்துச்சுல்ல ஒரு தாக்குதல், அந்த ஏர் ஸ்ட்ரைக் பண்ணதுக்கு இந்த பேசஸ்ல இருந்து தான் விமானங்களானது கிளம்பி போயிட்டு அந்த டார்கெட் மேலே பாம்ஸை ரிலீஸ் பண்ணிட்டு திரும்பி வந்திருக்கு. அதுக்கு பதில் சொல்ற விதமாக தான் ஈரான் இப்படி ஒரு பெரிய தாக்குதலை பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். இதுல அமெரிக்காவால் உறுதிப்படுத்தப்பட்ட தகவலின்படி ஈரான் நூத்தி முப்பதுக்கும் அதிகமான அட்டாக் ட்ரோன்ஸையும், அது மட்டும் இல்லாம முப்பத்தி அஞ்சு க்ரூஸ் மிசைல், முப்பதுக்கும் அதிகமான பாலிஸ்டிக் மிசைல்னு சொல்லிட்டு இருநூறுக்கும் அதிகமான ப்ரொஜெக்டைல்ஸை இந்த இஸ்ரேலை நோக்கி ஃபயர் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே இஸ்ரேல் கூட நுழையறதுக்கு முன்னாடியே இஸ்ரேல் இந்த ஏவுகணைகளையும் இந்த ட்ரோன்ஸையும் ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சரியா ஈஸ்டர்ன் ஸ்டாண்டர்ட் டைம் படி இஎஸ்டி படி சரியா இஎஸ்டி நாலு மணிக்கெல்லாம் இஸ்ரேலுக்கு இந்த தகவலானது கிடைக்குது. உடனடியா இஸ்ரேல் முழுக்க ஒரு உஷார் நிலையானது பிரகடனப்படுத்தப்படுது. அதே மாதிரி இந்த மிடில் ஈஸ்டை சுத்தி இருக்க எல்லா அமெரிக்கன் பேசஸுமே ஹை அலர்ட்டுக்குள்ள போகிறாங்க. ஜார்டன், சிரியான்னு சொல்லிட்டு எந்த இடத்துலலாம் அமெரிக்காவோட பேசஸ் இருக்கோ எல்லா இடத்துலையுமே ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ்ன்றது ஆக்டிவேட் செய்யப்படுது. சரியா ஆறு மணிக்கு ஈரானோட முதல் ட்ரோனானது இஸ்ரேலோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள இந்த ஏர் பேஸுக்கு பக்கத்துல நுழையுது. அதுக்கப்புறமா அயன்டோமானது ஆக்டிவேட் செய்யப்படுது. ஆனா இந்த இடத்துல ஈரான் ஒரு பெரிய கேம் என்ன பிளே பண்ணிட்டாங்கன்னா, ஈரானோட ஒரு மாஸ்டர் மைண்டுன்னே இதை சொல்லலாம். முதல்ல ட்ரோன்ஸ் அனுப்பி இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை கொஞ்சமா சேச்சுரேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அதில் அவங்களுக்கு பார்ஷியலாக சக்ஸஸும் கிடைச்சிருக்கு. ஏன்னா ஏற்கனவே இந்த அயன்டோம் சேச்சுரேட் செய்யப்பட்டிருக்கு ஹமாஸோட அட்டாக்லேயே. அதனால இஸ்ரேலுக்கும் ஒரு விஷயம் தெளிவாக தெரியும், இந்த அட்டாக் ட்ரோன்ஸை நியூட்ரலைஸ் பண்றதுக்காக நம்ம அதிகமாக இந்த மிசைல்ஸை யூஸ் பண்ணிட்டோம்னா அடுத்தது ஏதோ ஒரு பெரிய தாக்குதல் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இதையே தான் ஈரான் பண்ணியிருக்காங்க. முதல்ல ட்ரோன்ஸை வச்சு இவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை ஆக்டிவேட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமா இவங்களோட க்ரூஸ் மிசைல்ஸ் அண்ட் பாலிஸ்டிக் மிசைல்ஸை வச்சு அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்காவோட முக்கியமான ஒரு பத்திரிகையான நியூயார்க் டைம்ஸ்லையும் இதை தான் சொல்லியிருக்காங்க. முதல்ல ட்ரோன் தாக்குதலுக்கு அப்புறமா தான் இந்த மிசைல் தாக்குதலானது நடந்திருக்குன்னு சொல்லிட்டு, அதுலேயும் இந்த பாலிஸ்டிக் மிசைல் எல்லாமே செப்பரேட்டபிள் வார்ஹெட்டோட வந்து விழுந்து வெடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அப்படின்னா எம்ஐஆர்வி டெக்னாலஜி கண்டிப்பா ஈரான் கிட்ட இருந்திருக்கணும். அதை வச்சுதான் இந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்குதலை ஈரான் பண்ணிருக்கிறதாவும் சொல்றாங்க. இஸ்ரேலோட மீடியாவை பொறுத்த வரைக்கும் இப்ப இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமா உள்ள வந்த ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்லியிருந்தாலும் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்குறப்பவே தெரியுது, கண்டிப்பா ஒரு ஏழுல இருந்து எட்டு மிசைலாவது குறைஞ்சபட்சம் அந்த பேஸ் மேல விழுந்து வெடிச்சு சதறுது. இன்னும் அந்த தாக்கப்பட்ட பேஸ்ல இருந்து எந்த ஒரு போட்டோவோ வீடியோவோ வெளியில வரல. ஆனா ஒரு மாடரேட் டேமேஜ் ஆகுது அந்த பேஸுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கும், அந்த ரன்வேஸ் எல்லாம் சேதப்படுத்தப்பட்டிருக்கும்னு சொல்றாங்க. இந்த தாக்குதல் நடந்து முடிஞ்சதுமே முதல் அறிவிப்பானது அமெரிக்கா கிட்ட இருந்து வருது. ஒரு பெரிய கண்டன குரல் ஈரானுக்கு எதிராக எழுப்பப்படுது. ஈரான் வந்து மிடில் ஈஸ்ட்ல ஒரு பெரிய பதட்டத்தை உருவாக்கிட்டாங்க, இஸ்ரேலை அடிச்சு ஒரு ரீஜியனல் வார்க்கான ஒரு ஆரம்பத்தை தொடங்கி வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா ஐஆர்ஜிசில இருந்து யூஎனோட மிஷன் படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூஎனோட சார்ட்டர் ஆர்டிகல் பிப்டி ஒன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக ஒரு ஸ்ட்ரைக்கை நடத்துறது. அந்த ஆர்டிகல் பிப்டி ஒன்னின் படி தான் நாங்கள் எங்களுக்கான செல்ஃப் டிஃபென்ஸ் ஸ்ட்ரைக்கை நடத்திருக்கோம். இதனால ஈரான் எந்த ஒரு தப்பும் பண்ணலன்னு சொல்லிட்டு ஈரானோட ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாங்க. இது உண்மையிலேயே ரொம்ப ஒரு பெரிய விஷயம். வரலாற்றுகளை திருப்பி பார்த்தோம்னா ஈரானோட மண்ணுல இருந்து டைரக்டான ஒரு அட்டாக்ன்றது இஸ்ரேல் மேல நடந்ததே கிடையாது. இஸ்ரேலோட டெரிட்டரிக்குள்ள போயிட்டு ஈரானோட ஒரு ஏவுகணை அடிக்குதுன்றது இதுதான் முதல் தடவை. அப்படியே மிடில் ஈஸ்ட் மொத்தமும் இப்போ பத்திக்கிட்டு எரியுதுன்னு சொல்லலாம். அடுத்த கட்ட தாக்குதலானது இப்போ ஈரான் கிட்ட இருந்து இதை விட ஒரு பெரிய அறிவிப்பு என்ன வந்திருக்குன்னா, Next slap will be heavier. அடுத்த அடியானது இப்போ இதுக்கு மட்டும் இஸ்ரேல் ரிட்டாலியேஷன் பண்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு தாக்குதல் நடத்திட்டாங்கன்னா அடுத்த தாக்குதல்ன்றது ரொம்பவே மோசமா இருக்கும்னு சொல்லிட்டு டைரக்டாவே ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஜார்டன் அவங்களோட ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சிரியாவோட ஏர் ஸ்பேஸ் க்ளோஸ் பண்ணப்பட்டுருச்சு. ஏற்கனவே லெபனான்ல இருக்க ஹெஸ்புல்லா கோலன் ஹைட்ஸ் மேல சரமாரி தாக்குதலை இப்ப நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஒட்டு மொத்தமா ஒரு பெரிய போர் பதற்றத்தை இது உருவாக்கியிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அடுத்த கட்டமா ஏற்கனவே யூஎஸ் வந்து ஒரு சில ட்ரோன்ஸை சுட்டு வீழ்த்திருக்காங்க. ரிட்டாலியேஷனுக்கு யூஎஸ் மட்டும் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணாங்க, இல்ல இஸ்ரேலுக்கு ஆதரவா யூஎஸ் உள்ள களமிறங்கிட்டாங்கன்னா மூணாம் உலக போர்ன்றது தொடங்கிருச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா டைரக்டா அமெரிக்காவோட பேசஸ் மேல ஈரான் சாயில இருந்து ராக்கெட்ஸ் போயிட்டு விழுகும். ஈரானுக்கு ஆதரவா ரஷ்யா கண்டிப்பா உள்ள வருவாங்க. ஏன்னா எல்லா இடத்துலயுமே ஒரு யுத்தமானது, இந்த ரஷ்யா உக்ரைன் போரா இருக்கட்டும், இஸ்ரேல் ஹமாஸ் போர்ன்றது ரொம்ப நாளா முடியாம ஒரு பெரிய பிரச்சனையா எடுத்துட்டே இருக்கு. இது எல்லாத்தையுமே முடிக்காம விட்டோம்னா அது ஒரு பெரிய டிசாஸ்டர்ல போயிட்டு முடியும். நம்ம எல்லாருமே மூணாம் உலக போருக்கான ஒரு எட்ஜில் நின்றுட்டு இருக்கோம்னு சொல்லலாம். இது வரைக்கும் ஈரானுக்கு எதிராக பெரிய குரல்கள்ன்றது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருந்து தான் வந்திருக்கே தவிர இன்னமும் மற்ற கண்ட்ரீஸ்ல இருந்து பெருசா எந்த ஒரு அறிவிப்பும் வரல. இதுல ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ்னு சொல்லக்கூடிய நம்ம இந்தியா, பாகிஸ்தான், சைனா, ரஷ்யான்னு சொல்லிட்டு ஈஸ்டர்ன் சைடில் இருக்க பெரும்பான்மையான நாடுகள், அதேமாதிரி மிடில் ஈஸ்டில் இருக்க பெரும்பான்மையான நாடுகள் இப்போது ஈரானுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ரொம்ப ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கிறதே அதுதான். ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஈரானோட பேரை அந்த அளவுக்கு மாற்றி வச்சிருக்காங்க. ஆனால் இப்போ ஆதரவுங்கிறது இஸ்ரேலுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு ஈரானுக்கும் இருக்கு. இன்னைக்கு சவுதி அரேபியா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, இந்த டென்ஷனை இதோட முடிச்சுக்கிடலாம், டிப்ளமேட்டிக் வேஸ்ல இதை நம்ம பேசி சீக்கிரம் முடிச்சிடணும், இது ஒரு ரீஜனல் வாரா எஸ்கலேட் ஆகாம அமெரிக்கா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. ஆனால் இப்போ அடுத்தது இஸ்ரேல் என்ன பண்ண போறாங்கன்றது தான் ரொம்ப ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா ஈரான் கிட்ட இருக்க மிசைல்ஸ்க்கு எந்த அளவுக்கு பவர் இருக்கோ அதை விட அதிக பவர் இருக்க மிசைல்ஸ் இஸ்ரேலோட ஸ்டாக் பைல்ஸ்ல இருக்கு, நியூக்ளியர் வார் ஹெட்டோட இருக்கு. ஏற்கனவே இஸ்ரேல் ஒரு பெரிய வார்னிங்கை கொடுத்துருந்தாங்க, ஈரானோட நியூக்ளியர் சைட்ஸ் மேலே நாங்கள் அட்டாக் பண்ணுவோம்னு சொல்லிட்டு. இப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான ஒரு ஹிண்ட்டை, அவங்களுக்கு தேவையான ஒரு பர்மிஷனை ஈரான் கொடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். டைரக்டா ஈரானோட ஒரு சாயில இருந்து ஒரு ராக்கெட் கிளம்பி வந்து இங்க அடிச்சிருக்கிறது இஸ்ரேலுக்கான ஒரு கோ ஹெடை கொடுத்த மாதிரி தான். நீங்க வந்து எங்க மேல தாக்குதல் நடத்தலான்ற ஒரு பர்மிஷனை ஈரானே கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கான ரிட்டாலியேஷனுக்கு இஸ்ரேல் இப்போ என்ன பண்ண போறாங்க, அதுலயும் ஈரான் இந்த தாக்குதலுக்கு என்ன வகையான பலிஸ்டிக் மிசைலை யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். அதுலயும் ஈரான் இந்த தாக்குதலுக்கு என்ன வகையான மிசைலை யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நம்மளோட சேனலோட இணைஞ்சிருங்க. இதுக்கப்புறம் அப்டேட்ஸ் ஆனது ரிப்பீட்டடாக வரப்போகுது. ரொம்பவே ஒரு டென்ஸ்டான சுச்சுவேஷனாக இருக்குது. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஈரான் விசஸ் இஸ்ரேல் வார் வருமானதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.